ஒரு இது இளைஞர்களே, வாலிப பெண்களே, அண்ணா சொல்கிறாங்க பாருங்கள், என்ன சொல்கிறாங்க? செடியிலே மலர் கூத்தாடுகிறது,மணம் வீசுகிறது, மறுநாள் வாடுகிறது, உதிர்கிறது, பிறகு வேறொரு மலர் ஊதுகிறது. இரண்டாவது மலர் பூத்துட அந்த செடுக்கு நீர் பாய்ச்சி எருவிட்டு பாதுகாக்க வேண்டும். அப்போது தான் புது மலர் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நமது பணி வாடிய மலரையே மீண்டும் மலரச் செய்ய முயல்கிறோம். உண்மைதானே? ஒரு மலர் வாடி போச்சுனாலும் மீண்டும் அந்த மலரை வந்து <laughs> மலர்விக்க விரும்புகிற முடியுமா? முடியாது. இதில் பொருள் என்னவென்றால், நம்ம ஒரு புது செடி என்பது யார்? இளைஞர்கள், வாலிப பெண்கள். அவர்களுக்கு எருவிட வேண்டும், அவர்களை வளர்க்க வேண்டும், அவர்கள் வாடி விடாமல் அவர்களை மீண்டும் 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 வளர்க்க வேண்டும். ஆனால் நீ உன் பிள்ளைய பெற்று ரோட்டில் பிச்சை எடுக்க விட்டுட்ட, ரோட்டில் பிச்சை எடுக்க விட்டு புறமுக எச்ச திருட்டு நாய்களுக்கு ஓட்டு போடுற, பிரியாணி வாங்கி துடுற, கஞ்சா விற்கிற, கஞ்சா குடிக்கிற, ஸ்கூலில் கத்தியை வச்சுட்டு டீச்சரை வெட்டுற நாயை. தப்புடா தப்பு. உன் குழந்தைகள் ரோட்டில் கிடக்குது, காப்பாற்று. எவனுக்குமே ஓட்டு போடாத.